வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
எனக்கு வந்து ஸோ இந்த கம்யூனிட்டி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தது.
10 நாளைக்கு பின்னாடி நான் கிளாஸ் போகும்போது இவரை என்னால் பார்க்கவே முடியலை, அந்த அளவுக்கு பாவமாக இருந்தார்.
உங்கள் அம்மா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நேரில் பார்த்துட்டு எல்லாம் எங்கள் ஃபேமிலியில் ஆங்கிலோ இண்டியன்ஸும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தோன்னே அவங்க வியர்டாக ஃபீல் பண்ணிட்டாங்க. 1.5 மாதம் கழித்து சோலோ பர்ஃபார்மன்ஸாக சார் கிளம்பி வந்துட்டாங்க. வந்துன்னு எங்கள் வீட்டில் எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க.
இந்த குடியில் போட்ட பொண்ணை வந்து கல்யாண நாளில் மட்டும்தான் வாழ்த்தணுமா?
இந்த வா தமிழாவாவில் இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு தடைகளை உடைத்த காதலர்கள் வெர்சஸ் அவர்களின் குடும்பத்தினர்.
இவங்க ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா பிடிச்சது எனக்கு. பட் ஆனால் எனக்கு வந்து ஸோ இந்த கம்யூனிட்டி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தது. ஸோ எனக்கு ஒரு கவிதை தோணுச்சு, அவங்க கவிதை எழுதி கொடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எனக்கு ஒரு சாக்லேட்டு பேப்பரில் சாப்பீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சாப்பீஸை போட்டு இது பண்ணி கொடுத்தாங்க. அது நான் சாப்பீஸ்ன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வாங்கி பார்த்த பிறகு சாப்பீஸ் அதுக்குள்ளே
சாக்லேட்டுக்கு பதிலாக சாப்பீஸ் வச்சு கொடுத்துட்டாங்க.
அதுக்கு ஒரு கவிதை எழுதினேன்.
அது கவிதை அவங்க எழுதி கொடுத்தாங்க, நீங்கள் எழுதி கொடுத்தீங்க.
நான் எழுதி கொடுத்தேன். சாக் கொடுத்த சாக்லேட்
சொல்லு அந்த கவிதை.
சாக்லேட் கொடுத்து ஷாக் கொடுத்தவளே
ஓ,
அப்படின்னு ஒரு கவிதை எழுதினேன்.
இந்த கதையை கேட்டு நானே ஷாக் ஆகிட்டேன்.
அப்புறம் அவங்க கவிதைனா எனக்கு பொய்ன்னு தெரியும் அப்படின்னாங்க. பொய் தான் கவிதை அப்படின்னு நான் அவங்களுக்கு சொல்லி அதுக்கப்புறமா அப்படியே கண்டினியூ ஆனது தான். என்ன அதுக்கப்புறம்
சரி, இந்த காதல் காலகட்டம் எவ்வளோ வருஷம் போச்சு உங்களுக்கு?
ஒரு 4 இயர்ஸ் இருக்கும் சார். பட் our love propose பண்ணும்போது நான் அதை அக்செப்ட் பண்ணலை. நான் கண்டினியூஸாக ஒரு 10 டேஸ் கிளாஸ்க்கே போகலை.
அவர் தான் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணார்.
ஆமாம், ப்ரப்போஸ் அவர் தான் பண்ணார். ஆனால் எனக்கு அது வந்து இது ஒரு நட்பு இருக்குது, அவரே எனக்கு பிடிக்கும். ஆனால் அதை தாண்டி காதல்ன்றது வந்து இது சாத்தியமே இல்லை அப்படின்ற சூழலுக்கு நான் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிறைய உள்ளே போயிட்டே இருக்குது.
எதனால் சாத்தியம்லாம் நினச்சிங்க?
அது வந்து கம்யூனிட்டி ப்ராப்ளம்.
என்ன
நாங்கள் வில்லேஜில் இருக்கோம், கம்யூனிட்டி அது பேஸ் பண்ணியே நாங்கள் வளர்ந்ததுனால இது வந்து சாத்தியமே இல்லைன்றது 100% நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேன். நட்பு அது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நாளைக்கு பின்னாடி நான் கிளாஸ் போகும்போது இவரை என்னால் பார்க்கவே முடியலை, அந்த அளவுக்கு பாவமாக இருந்தார். அதுக்கு பின்னாடி இது சாத்தியப்படாதுன்னு சொல்லி
எங்கே பாதை அப்படின்னு இளையராஜா பாட்டை போட்டு ஃபீலிங்கில் போயிட்டாப்ல மனுஷன்.
இல்லை, அது வந்து அது சொல்லவே முடியாது. ஒருத்தரை நமக்கு பிடிக்கும், ஆனால் நம்ம அவரை நோகடிச்சிட்டோம், அவரை அது நேரடியாக பார்க்கக்கூட முடியாது, கண்ணால் பார்க்கக்கூட முடியாது. இந்த கதையெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. எங்கள் அக்கா வந்திருக்காங்க, நாத்தனார், அவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. ஆக்சுவலி இன்றைக்கி வந்து அவங்க பொண்ணை தான் இவர் கல்யாணம் பண்ண இருந்தது. ஆனால் வந்து என்ன அவங்க வீட்டு பொண்ணாக ஏற்றுக்கிட்டு முழு மனசாக ஏற்றுக்கிட்டு இன்ன வரைக்கும் என்னை வந்து பார்த்துக்கிறது எல்லாமே அவங்க தான்.
இந்த சாதியின் அடிப்படையில் இந்த சமூகம் இருக்கிறதுனால நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்றதுனால பிரிஞ்சிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து கடைசியாக வந்து நான் இன்னொன்று என்னை ஃபஸ்ட்டு வந்து என்ன கம்யூனிட்டின்னு இவங்களுக்கு தெரியாதுன்றதுனால நான் கேட்டேன். என்னை பார்த்த உடனே தெரியுது அப்படின்றாங்க. அது என்னன்னு தெரியல, பார்த்த உடனே தெரியும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனை வந்து நான் இவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். ஸோ நான் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டக்கின் இந்த மாதிரி இருப்பேன். ஸோ இதை பார்த்து நம்ம பெரிய வீட்டு பணக்கார குழந்தையா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சி கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் எல்லாமே அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
அதாவது அப்போல்லாம் சொல்லுவாங்க, அப்போல்லாம் நீங்கள் எவ்வளோ வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி? நீங்கள் காதலிக்கும் போது உங்களுக்கு என்ன வயசுமா?
18 சார்.
18. ஓகே. இப்போ எவ்வளோ வருஷம் ஆச்சு நீங்கள் காதலிச்சு? இப்போ 13 இயர்ஸ் ஆச்சு.
13 இயர்ஸ் ஆயிடுச்சு சார்.
ஸோ ஆக்சுவலாக எங்கள் ஃபேமிலி என்ன அப்படின்றது அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்க மாமா அவங்கெல்லாம் ஜட்ஜி, வக்கீல், என்ஜினியர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நமது சாதாரண ஒரு ஓட்டு வீடு. ஸோ கிராமத்தில் வந்து எங்கள் சைடில் வந்து அந்த பாத்ரூம்ன்றதை வந்து பொடக்காலைன்னு தான் சொல்லுவாங்க. அங்கே சாக்கடை தான் இருக்கும், சூழ்ந்திருக்கும். அதை நான் அவங்கள காட்டணும்னு எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஃப்ரெண்டோடைய அவங்க லவ்வரை இவங்க ஃப்ரெண்ட் பண்ணி அழைச்சின்னு வர வச்சு அப்போ காட்டினேன். அதை காட்டியாவது நம்ம பிரிஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் பாத்ரூம் இந்த மாதிரி சூழலில் தான் வாழணும், வாழ்கிறதுக்கான சூழல் இருக்கும் அப்படின்னா.
பாத்ரூமை காமிட்டி இந்த மாதிரி சூழலை தான் வாழ்க்கை வாழ முடியும்.
ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு 2 நாள் தான் நாங்கள் ஊரில் இருந்தோம். அதுக்கப்புறம் தனியாக
நீ கொடுங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். இல்லை, அவர் ரொம்ப இது நுட்பமான ஒரு விஷயம், இது நிறைய பேர் கடந்து போயிடுவாங்க. நான் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன் அப்படின்னா, ஒரு வீட்டோடைய பாத்ரூம் தான் அந்த காலத்தில் பார்த்தா பொண்ணே கொடுப்பாங்க. ஏன்னா குறைந்தபட்சம் நம்ம பொண்ணு போய் மானத்தோட வாழணும் அப்படின்னா எங்கன்னா மறைவு இருக்கிற இடத்துல குளிக்கணும். அதே மாதிரி கழிவறை வந்து ரொம்ப பாதுகாப்பான ஒரு கழிவறையாக இருக்கணுங்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததில்ல. அவர் வீட்டில் அப்படி ஒரு வசதி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் எப்படி அந்த முடிவை எடுத்தீங்க?
அவர்
நீங்கள் அதை பார்த்துட்டு ஷாக் ஆகலையா? இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலேருந்து நம்ம போய் வாழ முடியும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சா?
இல்லை சார், அவர் அதுக்கு முன்னாடியே சொல்லுவார், என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்க முடியாது, தனி ரூம் இருக்காது, பெரிய ஹாலு வீடு அதெல்லாம் இருக்காது, நான் இந்த ஓட்டு வீடு தான்.
ம்
பல நாள் வந்து நாங்கள்லாம் சின்ன வயசில் சாக்குப்பை போத்திட்டு தூங்கியிருக்கிறோம், நிறைய சொல்லுவார் அவர். அந்த பாத்ரூம் கூட்டிகிட்டு போய் காட்டும் போது, ஒருவேளை நான் வேறு வீட்டில் ஒன்று வச்சு நல்லா பார்த்துக்குவேன், ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலையால் நீங்கள் வந்து இங்கே தான் குளிக்க வேண்டி இருந்தால் நீங்கள் என்னோட வாழுவீங்களான்னு கேட்டார். அது அவங்க ஃப்ரெண்டோட பர்த்டேவை காரணம் காட்டி என்னை ஊருக்கு வர வைக்கிறாங்க. நான் இதுவரை வந்து போனதே கிடையாது வெளியில், அந்த மாதிரி சொல்லி இப்போ வரையும் தெரியாது நான் அங்கே போனது. அப்போது சொல்லும் போது எனக்கு அது பெருசாக தெரியல. எனக்கு வந்து இவரோட அன்பு தான் எனக்கு வேணும்னு தோணுச்சு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அதுதான்.
இல்லை, ஆக்சுவலி எனக்கு சென்னை ரொம்ப பிடிக்கும், இவங்களுக்கு மணிப்பூர் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி இருந்தது.
ஆ
அது பெருசாக ஒன்றும் டிசைட் பண்ணல. ஆனால் மேரேஜ் பண்ண இவங்கள தான் பண்ணணும், என் ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜில் தான் போய் முடியணும் அப்படின்ற எனக்கு ஒரு தாட்டு.
ம்
அது கடைசி வரைக்குமே கொண்டு போகணும் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு கரெக்டாக மேரேஜ் வரையும் அந்த 5 இயர்ஸ் ட்ராவல் பண்ணிவிட்டு
சொல்லுங்கள், அந்த மேரேஜ் எப்படி நடந்துச்சு?
வீட்டில் சொன்னது வந்துட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க தான் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இவங்க அண்ணன் நிச்சயதார்த்தம்.
இல்லை 1 இயர்னா அப்போ இந்த ரீசெண்ட் டைமில் அங்கே நிறைய கலவரங்கள், நிறைய இஷ்யூஸ் நடந்தது இல்லையா?
ஆமாம் சார், அந்த கலவரத்தில் தான் அதுதான் ஏதோ படம் ஒரு மூவியே எடுக்கலாம் போல் சார், அந்த மாதிரி சீக்வன்சஸ்லாம் நடந்தது.
ஓ, அந்த கலவர டைம்ல தான் கல்யாணமே நடந்ததா?
அந்த கலவரம் நடந்து 1.5 மாதம் இருக்கும்.
ம்.
இவங்க வந்து தமிழ்நாடே க்ராஸ் பண்ணது கிடையாது. எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு இவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. தென் வந்து பார்த்தோன்னா எங்கள் ஃபேமிலியில் மோஸ்ட்லி முக்கால்வாசி எல்லாருமே lovemarriage தான். arrangemarriage விரல் விட்டு எண்ணிடலாம்.
தம்பியை பார்டர் தாண்டாமல் வச்சுருக்காங்க. உங்களுக்காக தான் பார்டர் தாண்டி வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆ
தென் இவங்க அம்மா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நேரில் பார்த்துட்டு எல்லாம் எங்கள் ஃபேமிலியில் ஆங்கிலோ இண்டியன்ஸும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தோன்னே அவங்க வியர்டாக ஃபீல் பண்ணிட்டாங்க. ஐயோ இது வேலைக்கு ஆகாது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு இது ரீசன் சொல்லிவிட்டு இல்லை செட் ஆகாது அப்படின்ட்டாங்க.
ஆ
லோக்கல் ஆள் இல்லாமல் யாரும் என்ட்ரு ஆக முடியாது எங்கள், ஏன்னா பார்டர் செக்லாம் நிறையா இருக்கும். ஒரு 10-15 பார்டர் செக்கிங்ஸ்லாம் இருக்குது. அப்போ தான் அந்த 1.5 மாதம் கழித்து சோலோ பர்ஃபார்மன்ஸாக சார் கிளம்பி வந்துட்டாங்க. வந்துன்னு எங்கள் வீட்டில் எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. நிஜமாவே கிளம்பி வந்துட்டேன்.
இவ்வளோ பிரச்சனையில ஒரு மனுஷன் கிளம்பி நம்பி வந்துட்டாரு அப்படின்னு என்ன
அதான் சார் எனக்கு தெரியும் 100% எங்கள் லவ் ட்ரூன்ட்டு எனக்கு தெரியும் சார். அவன் எனக்கு அவங்க மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது எனக்கு.
எங்களோட லவ் வந்து 9 இயர்ஸ் லவ் சார்.
9 வருஷம்.
ஆமாம் சார்.
ம்.
2016லேருந்து டில் now வரைக்கும்.
இன்னும் கல்யாணம் இல்லையா?
அப்புறம் மேரேஜ் ஆகி 6 மந்த் தான் சார் ஆகுது.
ஓ, ஸ்டில் லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு நீங்கள் எப்படி சொன்னீங்களா?
ஆமாம் சார்.
சரி, இன்னும் காதல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு நினச்சேன், கல்யாணம் பண்ணல.
லவ் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா சார், ஸ்கூல் டேஸ் லவ் தான்.
School days.
10th public எக்ஸாமுக்காக tuition போக வேண்டியதாக இருந்தது. ஒரு ஹாஃப் இயர்லி முடிஞ்சதுக்கப்புறம் டியூஷன் போகிற டைமில் நானும் என் ஃப்ரெண்டும் டியூஷன் போயிட்டுருப்போம். இவங்க வந்து டியூஷன் போகிற ஸ்ட்ரீட்க்கு ஆப்போசிட்டில் கடையில் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. சோஃபா மேனுஃபேக்சரிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்போது.
சரி, நீங்கள் அவங்கள பிடிச்சிருச்சு. எப்போ யார் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணது? யார் முதல்ல ப்ரப்போஸ் பண்ணது?
நான் தான், நானே தான்.
நீங்கள் தான். ஆ, எப்போ பண்ணீங்க, எப்படி பண்ணீங்க?
இது கோயிலில் சொன்னேன்.
ஆ,
அடுத்து லவ் you அடுத்துங்கிறேன், லவ் யூவா சரி அப்படிங்கிறாங்க.
அதுவும் அவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சிருச்சு.
நான் சரி ஒரு ஃபீலோட சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆ, நேராக போய் சொல்லிட்டீங்க அப்படி. ஆ
ஆர்த்தி I love you Aarthi அப்படிங்கிறேன்.
ஆ
ஆ சரி அப்படின்ட்டு போகிறாங்க. எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு குழப்பமாகி போச்சு, லவ் சொல்கிறோமே சரின்ட்டு போகிறாங்களே அப்படின்ட்டு.
சார் ஃபஸ்ட்டு வந்து இவங்க கோயிலுக்கு வந்தாங்க. கோயிலுக்கு போகலான்னு சொல்லி இவங்க டைரெக்டாக என்னை பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. இவங்க தான்றதும் எனக்கு தெரியாது.
ஆ
ஸ்கூல் விட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வீடு இருக்கும்ல சார், அப்போ ஆட்டோ விட்டு இறங்கி நடந்து வரும்போது சைக்கிள் ஓட்டிகிட்டு வருவாங்க இவங்க. டீ கடைக்கு டீ வாங்குறதுக்கு, அந்த மாதிரி பூ வாங்குறதுக்கு சாமிக்கு அந்த மாதிரி வருவாங்க.
ம்
வரும்போது எதர்ச்சியாக நான் நடந்து வரும்போது சடார்னு இவரை பார்த்துட்டேன். பார்த்ததும் டக்குன்னு கீழே குமிஞ்சிட்டாங்க. ச்சே, இப்படி இந்த ஜென்ரேஷனில் இப்படி ஒரு பையனா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தாட்டு.
அடாடா. ஆ,
அது அப்படியே மைண்டில் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் அவர் தான் இவருன்னு அவர் தான் இவருன்றது எனக்கு அப்போ வரைக்கும் தெரியாது.
பொண்ணை பார்த்துட்டு பையன் வெக்கப்படுறாப்ல. ஆ,
என் ஃப்ரெண்டு சொல்லியுமே இவர் தான் அவருன்றது தெரியாது. இப்படி ஒரு பையன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த ஜஸ்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் மினிட்ஸில் வந்து நான் நினச்சிட்டு வந்துட்டேன். 11th படிக்கும்போது வந்து எங்களுக்கு என்ன, எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே என்ன ஒரு மைண்ட் செட்டுன்றது தெரியல. பேரண்ட்ஸ் கிட்ட வேற யாரும் பார்த்து எதுவும் சொல்லிடக்கூடாது. மேபி நாங்கள் வெளியிலலாம் எங்கேயும் போனதில்லை. 9 இயர்ஸ் லவ், 2 டைம்ஸ் தான் வெளியில் போயிருக்கோம்.
9 இயர்ஸில் ரெண்டே தடவை தானாம்மா?
2 தடவை தான் வெளியில் போயிருக்கோம். சரிங்களா? 11th நாங்களே என்ன வாலண்ட்ரியாக என்ன பண்ணிட்டோம், அப்போ மெச்சூரிட்டியில் யோசிக்காமல் என்ன பண்ணிட்டோம், நாமளே போய் சொல்லிடலாம், மற்றவங்க சொல்லி அது இதுன்னு தெரியாதுக்குன்ட்டு இவங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க. சொல்லவும் அம்மா வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம், இல்லை அக்செப்ட் பண்ண
அது எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்து சொன்னார் லவ் பண்ணி?
1 இயர்லேயே சார்.
1 இயர்லேயே வந்து சொல்லிட்டாரு.
11th படிக்கும்போது
11th படிக்கும் போதே வீட்டில் போய் பொண்ணு கேட்டாச்சு.
பொண்ணு கேட்கல, இந்த மாதிரி லவ் பண்ணுறோம், உங்ககிட்ட தெரியப்படுத்திக்கிட்டோம், அவங்க படித்து முடிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்றது இவர் சொன்னார்.
ம்
அம்மா இருந்துட்டு அது வேண்டவே வேண்டாம், முடியாது, கம்யூனிட்டி வேறு சார், அப்புறம் எஜுகேஷன் இல்லை, அதனால் வந்து வேண்டாம், வீட்டில் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இது நமக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
அப்படி இருந்தும் நாங்கள் விடலை, சரி வெயிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் வந்து திருச்செங்கோடு வேலைக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் தான் சார் இந்த மாதிரி எல்லாம் ஆனதுக்கப்புறம் திருப்பியும் வந்து அம்மாட்ட சொன்னதுக்கு, அதுவும் இல்லாமல் மெசேஜ் சேட் பார்த்துட்டாங்க அம்மா.
ஆ
பார்த்துட்டு இல்லை நீ இன்னமும் லவ் பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. இத்தனை வருஷம் ஆகியும் லவ் பண்ணுறியா, கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆக போகுது அப்படின்னாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பிரச்சனை தெரிய தெரிய, இல்லை நீ வேலைக்கு போகக்கூடாது, இதுக்கு மேலே ஒரே மாதத்தில் பையனை வேறு பையனை பார்க்குறேன், நீ கல்யாணம் பண்ணுற அப்படின்னாங்க. முடியவே முடியாது, அப்படிலாம் பண்ண மாட்டேன், இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லும்போது என் தம்பி இருந்துட்டு என்னன்ட்டான், நீ கல்யாணம் பண்ணி வைக்கலனாலும் பரவாயில்ல, அவள் வீட்லேயே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேறு பையனெல்லாம் கல்யாணம் பண்ணி அவள் லைஃப்பை வேஸ்ட் பண்ணக்கூடாது, எனக்கு நீ எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அக்காவும் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசினதுனால அம்மா அதை அப்படியே விட்டுட்டு நார்மலாக நான் ஒர்க் போக ஆரம்பிச்சிட்டேன். அம்மாவும் என் மேலே நம்பிக்கை வச்சு அனுப்பிட்டாங்க. அதுவும் இல்லாமல் சார், அந்த கோயிலில் லவ் ப்ரப்போஸ் பண்ணாருன்னு சொன்னேன் இல்லையா, அப்போவே 2 பேருமே ஒரு டெசிஷன் எடுத்துட்டோம். என்னென்னா, இதுக்கு லவ் பண்ணால் லவ் அண்ட் அரேஞ்ச் தான் பண்ணணும். பேரண்ட்ஸு சப்போர்ட் இல்லாமல் நம்ம வெளியில் போய் கல்யாணம் பண்ணக்கூடாது. அவங்கள அஃபெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. சொல்லி புரிய வச்சு கன்வின்ஸ் பண்ணி பண்ணிக்கணும். எல்லா கப்புள்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. எல்லா கப்புள்ஸ்க்கும் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் பேசிட்டோம். அதே மாதிரி சூசைடுன்ற ஒரு விஷயமே நடக்கக்கூடாது. என்ன பிரச்சனை வந்தாலுமே அதை ஃபேஸ் பண்ணி வந்துடணும். மற்றவங்களுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும் அப்படின்றது தான் நாங்கள் ரெண்டு பேருமே முடிவு பண்ணி வச்சுருந்தோம்.
நீங்கள் எப்போ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க? நீங்கள் இப்போ அரேஞ்சு மேரேஜ் தான் பண்ணாங்களா இல்லை நீங்களா தனி பண்ணிக்கிட்டோம்?
லவ் அண்ட் அரேஞ்ச் தான் பண்ணிக்கிட்டோம். ஃபைனலாக அக்செப்ட் பண்ண வச்சுட்டோம் வீட்டில்.
யா. ம்
கிட்டத்தட்ட அவங்க சொன்னது மாதிரி தான். இப்போ எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, அண்டர் ஏஜில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எனக்கு கல்யாணம் ஆகும்போது வயசு 29. ஸோ நாங்களே வந்து ரொம்ப லேட்டாக தான் லவ் பண்ண ஆரம்பித்து உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஜாதியை காரணமாக வச்சு எவ்வளோ திட்ட முடியுமோ, எவ்வளோ பிரச்சனை பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணாங்க. பப்ளிக்காக சொன்னால் PCR case போடுற அளவுக்குலாம் போயிருச்சு. அது அந்த அளவுக்கு போக வேண்டிய அவ்வளோ வார்த்தைகள் யூஸ் பண்ணாங்க.
ம்
ஆனால் அத்தனையும் தாண்டி அதுக்கப்புறம் இவங்க ரிலேட்டிவ்ல ஓரளவு கன்வின்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். இப்போ பாப்பா வயிற்றுல இருக்கும்போது கூட வந்து பார்க்கல. பாப்பா பிறந்த உடனே வந்து <laughs> மொதல் ஆளாக வந்துட்டாங்க.
ஆ
அது என்ன ரகசியம்னு மட்டும் கேட்டுருங்க. அப்போ
ஆ சொல்லுங்கம்மா, நீங்கள் ஏன்?
அது எல்லாருக்கும் உள்ளதான்.
ஆ
எல்லா பிள்ளைகளுக்கும் தாய் தகப்பையும் கஷ்டப்பட்டு வளர்த்தோம். படிக்க வச்சு நான் துணி தைச்சி நான் வளர்த்தேன்.
ம்
அப்புறம் என் இஷ்டப்படி நான் கல்யாணம் முடிக்க மாட்டேன். நான் என் பிள்ளைகள 2 பொம்பளை பிள்ளைகளையும் முடித்தேன். அப்போ இனி வேண்டாம், நான் யாரையோ முடிக்க போகிறேன்னா யார் சம்மதிப்பா?
ம்
யாரையோ முடிக்கலையே, எனக்கு பிடிச்ச பொண்ணை பிடிக்கிறேன், உனக்கு வந்து
படிக்க வச்சு இன்னைக்கு இன்ஜினியராக இருக்கானே, அவனை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன்.
அதில் இல்லை, அதில் அதில் அது உங்கள் பையன் தானே?
ஆமாம்,
நீங்கள் ஏன் சாதி பார்த்து அன்னைக்கு வேணான்னு சொல்லிட்டீங்களாமே?
நான் ஏன் இஷ்டப்படி என் பிள்ளைய நான் முடிக்கணும்னு நினச்சேன். எல்லாரும் மாதிரி நான் நகையோ வைக்கிறதுக்கோ ஆசைப்படல.
அதை தான் உங்களுக்கு என்ன கனவு இருந்துச்சு? உங்கள்
நான் என் இஷ்டப்படி நம்ம பிள்ளைய நம்ம பார்த்து முடிக்கணும். 2 பொம்பளை பிள்ளைக்கும் அப்படி தான் முடித்தோம். அதே மாதிரி முடிக்கணும்னு எனக்கு ஆசை.
இல்லை, உங்கள் இஷ்டப்படி ஒரு பொண்ணை தானே கல்யாணம் வைப்பீங்க, ஒரு பையனை இல்லை?
ஆ,
இல்லை இல்லை இல்லை,
ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி.
2 பொண்ணுக்கு முடித்தோம்.
நான் என்ன கேட்குறேன், உங்கள் இஷ்டப்படி உங்கள் பையனுக்கு ஒரு பொண்ணை தானே கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, பையனை கல்யாணம் பண்ணி வைப்பீங்க?
ஆ, ஆமாம். இல்லை, ஒன்று தான் முடிப்போம்.
அவர் பொண்ணை தானே கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ம், சரி, நம்ம இஷ்டப்படி நமக்கு முடிக்கணும், நம்ம பிள்ளைங்கன்னு ஆசை இருக்குல்ல.
ஏன் அந்த அதுதான் என்ன இஷ்டம்னு கேட்குறேன்.
ம்,
நீங்கள் உங்கள் இஷ்டப்படி பண்ணணும்னா அது என்ன இஷ்டம் உங்களுக்கு நடக்கலைன்னு கேட்குறேன்.
நம்ம பார்த்து பெரியவங்க பார்த்து செய்யணும்னு ஆசை எனக்கு.
நீங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவர் ஏன் போய் பார்த்தாருன்னு.
ஆமாம். ம்,
இதே பொண்ணை நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு ஓகேவா?
ஆ, எதனாலும் நான் செய்வேன், நான் பார்த்து செய்யணும்னு ஆசை. நான் அதைத்தான் சொன்னேன்.
ஆ
பிறகு போகவே இல்லை. பிறகு மகன் லோன் போட்டு வீடு கட்டினான். இந்த வயசில் வீடு கட்டுறது அதிசயம், கஷ்டம்.
இல்லை, நீங்கள் PCR case வர வரைக்கும் போட போயிட்டீங்கன்னு சொல்கிறாரு.
இல்லை இல்லை, அந்த வரைக்கும் வார்த்தைகள் யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னேன்.
அப்படி இல்லை, யாசனே
ஆ
வார்த்தைக்கு யாசனை.
வார்த்தைகள் ஜாதி பேரை சொல்லி திட்டுற அளவுக்குலாம் போயிட்டாங்க.
நான் அப்படிலாம் போகலையா.
ம்
அப்படி தான் போகணும்.
இல்லை இல்லை, பையன் விருப்பத்தை விட உங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த சாதியும் மதமும் பெருசாக இருந்துச்சான்னு கேட்குறேன். இல்லை உங்கள் விருப்பப்படி செய்யலைங்கிற கோவம் இருந்துச்சான்னு கேட்குறேன்.
ஏன் விருப்பப்படி செய்யலைன்னு
அதுக்காக இதெல்லாம் பேசுனீங்க ஒரு காரணமா?
சார், அவங்க விருப்பப்படி அவங்க விருப்பப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல சார்.
பேசலாம். ம்
ம்.
அவங்க விருப்பப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, அதோடைய அனுபவத்தை கொஞ்சம் எங்க அம்மா கிட்ட கேளுங்களேன்.
ம் ம்.
எனக்கு அப்புறம் ரொம்ப
இல்லை, இதில் அவங்க
இல்லை, நீங்கள் விருப்பப்படி செய்கிற கல்யாணம் அவங்க விருப்பப்படி வாழ்கிற வாழ்க்கை சரியா இருந்தா இருக்குமான்னு ஏன் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க நிறைய பெற்றோர்கள்?
கஷ்டப்பட்டுட்டாங்க சார் அவங்க.
இல்லை சார், நம்மளுடைய டாபிக்கு தகுந்த மாதிரி வரும்போது நம்ம என்ன பண்ண, இங்கே பாருங்க 16 செட்டு முத்துகள் உட்காந்துருக்காங்க. இவங்க ஜென்ரேஷன் வந்து ஜாதி, இனம், மதம் இதெல்லாம் தகர்த்து தானே போயிருக்காங்க. அப்படி விதைச்ச விதைங்க நல் விதைகள் தானே இவங்களுடைய தலைமுறைகள். அப்படி வர தலைமுறைகள் பார்க்குமா? இனிமே ஜாதி பார்க்குமா, மதம் பார்க்குமா, மொழி இனம் ஏதாவது பார்க்குமா? பார்க்காது. ஏன்னா ஏன் அம்மா ஏன் அப்பா இப்படி வந்தவங்க, அப்போ நாங்கள் அப்படி வரணும். அப்படி அவங்க வந்தால் கூட இவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நம்மளே இப்படி தானே வந்தோம், காதல் திருமணம் புரிந்துக்கிட்டு எல்லா வேலையும் தாண்டி தானே வந்தோம். அப்படி நம்ம வந்துட்டு இருக்கும் போது நம்ம குழந்தைய நம்ம தடையாக இருக்கக்கூடாது. அப்படி வரும்போது நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் நம்மளால் முடியும் இதெல்லாம் வேரோடு பிடுங்கி எடுக்க சார்.
மேலே அவங்ககிட்ட கொடுங்க, அவங்க மைக்.
சார், எங்கள் அம்மாட்ட ஒன்று கேட்கணுங்க சார்.
சார்
சார், அவங்கள்ட்ட ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
சார், எங்கள் அம்மாட்ட ஒன்று கேட்கணும் சார். எனக்கு கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் அம்மா இவ்வளோ பெருமையாக எனக்கு பேசிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு கல்யாண நாளுக்கு எனக்கு ஒரு நாள் கூட வாழ்த்துக்கள் சொன்னதே கிடையாது. எங்கள் அப்பா சொல்லிடுவார், கல்யாண நாள் வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்லிடுவார். என் பையன் சொல்லிடுவான், எல்லாருமே சொல்லிடுவாங்க. எங்கள் அம்மா ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாது. மனசார இப்போ சொல்ல சொல்லுங்கள் சார்.
சரிங்க, அதை நான் ஒத்துக்கிறேன் சார். ஏன்னா இங்கே வந்த பிறகு இத்தனை பேருடைய கதைகளை நான் காதில் கேட்ட பிறகு தான் எனக்குள்ளார ஒரு மாற்றத்தை கொடுத்ததே இந்த kalaignartv தான். உண்மையிலே இந்த டாபிக் தான்.
இது பயங்கரமான ஸ்கோரிங்காக இருக்கே. ஏங்க இவ்வளோ நேரம் சாதிகள் இல்லையடி பாப்பா, ஆமாம் எல்லாம்
அப்படி
சார், அப்படியே டைவ் அடிச்சிட்டாங்க சார்.
பேசிட்டு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இது என்ன
இல்லை இல்லை சார், இது டீச்சர். அப்போ நான் என் குழந்தைக்கு அப்படி தான் சொல்லி கொடுப்பேன்.
இப்போ இந்த மேடைக்கு வரலைன்னா அடுத்த கல்யாண நாளுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லியிருக்க மாட்டீங்க.
யாரு
வா தமிழாவாக உங்களை கூப்பிட்டு வச்சு வரல, கூப்பிட்டு வச்சு பேச வைக்கலன்னா, உங்கள் மகள் இந்த கேள்வி கேட்கலன்னா,
கண்டிப்பாக சார்.
இது வந்து போட்டு விடணும்னு போட்டு விட்டா நான் என்ன சார் பண்ணுவேன்?
ஆமாம்
எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கணும்ல சார்.
ஆமாம் இருக்கு.
இப்படி போட்டு விட்டா நீ தான்
இல்லை இல்லை, இதை தான் நான் சொல்கிறேன். நாம் பேச்சளவில் சில விஷயங்களை சொல்வது இருக்கக்கூடாது, செயலளவில் இருக்கணும். பேச்சுக்கும் செயலுக்குமான தொடர்பு எப்போ வருதோ அப்போ தான் மாற்றம் நடக்கும்னு சொல்கிறேன்.
சார் தன்னுடைய குழந்தைய வாழ்த்துறது அந்த கல்யாண நாளில் மட்டும் வாழ்த்துறது வாழ்த்து கிடையாது. அப்படி வாழ்த்துனா இப்போ உங்களை வாழ்த்தலாம் கல்யாண நாளில், மற்றவங்க நம்ம ஃப்ரெண்டை வாழ்த்தலாம். இந்த குடியில் போட்ட பொண்ணை வந்து கல்யாண நாளில் மட்டும்தான் வாழ்த்தணுமா? என்னைக்கு என் புள்ள நீடூடி வாழ்கிற குழந்தை தான் அந்த குழந்தை. ஏன்னா அப்படி அமைச்சிக்கிட்ட கணவன் அப்படி வச்சிருக்காரு.
இதெல்லாம் மேடைக்கு சொல்கிறது நல்லா இருக்கும்.
ஆ ஆ
அதே பொண்ணு உங்களுக்கு ஒரு பிறந்த நாள் வருது, உங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது கூப்பிட்டு விசாரிக்கலை, உடம்பு சரிம்போது விசாரிக்கல, பாசம்லாம்
ஆ இருக்கும்.
சண்டை வரும் சார்.
நான் அம்மா பாசம்லாம்
ஸ்டேட்டஸ்
ஆ
மனசு இல்லையா?
சண்டை வந்துடும்
இதே நம்ம விசாரிக்கலைன்னா
ஆதங்கம் உண்டு. ஆ
கண்டிப்பா.
ஒரு உடம்பு சரியில்லைன்னு விசாரிச்சியா?
ஆ
ஆ
உன் புருஷனை
ஆதங்கம்
ஸ்டேட்டஸ் ஏன் வைக்கல அப்படின்னுவாங்க.
பாப்ப. இதை தான் நான் சொன்னேன், இதை பண்ணாதீங்க.
ஆதங்கம் அந்த ஆதங்கம்லாம் உண்டு.
அதாவது ஒவ்வொரு குழந்தைகளும் ஒரு பெற்றோர்கிட்டிருந்து அதிகமாக எதிர்பார்க்கறது காசு பணத்தை தாண்டி அந்த அன்பு தான். நீங்கள் அந்த இக்கு வைக்கிறீங்கல்ல, அவங்க செஞ்சதை நம்ம கணக்கு வச்சு இந்த இடத்துல காரணம் பண்ணும்போது இது எப்போவுமே உள்ளுக்குள்ள ஒன்று இருக்கும்.
ஓகே சார், ஓகே சார்.
நம்ம இன்னைக்கு மாறிட்டோம், நம்ம கடந்து வந்துட்டோம் அந்த வழியிலேருந்து, ஆனால் நம்மளை காயப்படுத்தினது உள்ளே இருந்துக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கு என்னைக்காவது ஒரு இடத்துல பதில் கொடுக்கணும்ல, அதுதான் அந்த இடம். அடுத்த நாள் மாறிடும். நீ என்னை விட்டுட்டு போனேல்ல,
சார், இன்னைக்கு இந்த பொறையுடைய நெஞ்ச மருந்து போட்டு ஆட்டிடுறேன். இனிமேல் அவளுடைய வெட்டிங் டே வரும் போதெல்லாம் நிச்சயமாக என்னுடைய பிளெஸ்ஸிங்கை நான் அவளுக்கு சொல்லிடுறேன்.
இப்போ முதல்ல இங்கேயே வாழ்த்து சொல்லிடுங்க. சொல்லாமல் விட்ட திருமண நாளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
சொல்லாமல் இருந்த திருமண நல் வாழ்த்துக்கள் அம்மா.
தேங்க்ஸ்மா.
ஓகே.